இன்னைக்கு நம்ம கூட கைரேகை நிபுணர் திரு ராஜேஷ் அவர்கள் வந்து நம்ம மீட் பண்ண போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கம்மா.
சார், இப்போ இன்னைக்கு ALP குடும்பத்தோட சான்றிதழ் வழங்கும் விழா நடந்துட்டு இருக்கு. இந்த பிரம்மாண்ட நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்லா மகிழ்ச்சியோடு தான் பார்க்குறேன். அந்த காலத்தில் அமிர்தம் எப்படி வந்து நமக்கு பூமியில் வந்து கிடைச்சதோ அதுமாரி இந்த ALP சம்மந்தப்பட்ட ஒரு அத்தியனம் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம். அது இல்லாமல் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து சில வகையான தேர்தல் சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசில் கல்வி, குறிப்பிட்ட வயசில் திருமணம், குறிப்பிட்ட வயசில் வந்து வேலை வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தேர்தல் பூர்த்தி அடைகிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் ALP அட்சய லக்கின பத்ததி.
இந்த விழாவில் சர்டிஃபிகேட் வாங்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க?
ALP ஜோதிட நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you sir.
நன்றி.